அடிக்குது அலாரம், ஆனா மறுபடியும் ஸ்னூஸ். அடடா, இன்னும் அஞ்சு நிமிஷம் தூங்கலாமேன்னு சோம்பேறித்தனம் உசுப்பேத்துதா? காலங்காத்தால எந்திருக்கவே முடியலன்னு நீங்க கவலைப்பட்டுட்டே இருக்கீங்களா? நீங்க தனியா இல்ல பாஸ். உங்களை மாதிரியே நிறைய பேர் இதே கவலையோட தான் இருக்காங்க. ஏன்னா அதிகாலையில எழுந்திருக்கிறதுங்கிறது ஆழ்கடல்ல முத்து எடுக்கிறது மாதிரி ஒரு பெரிய போராட்டமா தெரியுதா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காகத்தான். இன்னைக்கு நாம பார்க்க போற ஒரு சூப்பர் டிப்ஸ், இனிமே நீங்க அலாரத்தை அடிச்சு நொறுக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு நான் கேரண்டி. ஏன் சில சமயம் நீங்களே அலாரத்துக்கு முன்னாடி எழுந்து நான் எழுந்துட்டேன்னு சொல்லுவீங்க பாருங்க. இறைவழி தேடும் அன்பர்களே, சரி, ஏன் இந்த தூக்க போராட்டம்? முதல்ல ஏன் நமக்கு அதிகாலையில எழுந்திருக்கிறது இவ்வளவு மலையை புரட்டுற மாதிரி கஷ்டமா இருக்குன்னு பார்ப்போம். பழக்கம். நம்ம உடம்பு ஒரு பழக்கத்துக்கு அடிமைங்க. தினமும் ஒரே நேரத்துல தூங்கி ஒரே நேரத்துல எழுந்திருக்க பழக்கப்படுத்தலைன்னா உடம்பு திக்குமுக்காடி குழம்பி போயிடும். ஐயோ, எப்ப தூங்கணும் எப்ப எந்திரிக்கணும்னு தெரியலையேன்னு புலம்பும். தூக்கமின்மை. போதுமான தூக்கம் இல்லாம போனா காலையில எழுந்திருக்கிறதுக்கு ரொம்ப சிரமமா இருக்கும். பெரியவங்க ஒரு நாளைக்கு ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் நல்லா தூங்குன்னு சொல்லுவாங்க. நாம டிவி, சீரியல், மொபைல்னு அதையும் தியாகம் பண்ணிட்டு தூங்காம போனா காலையில எப்படி அடக்குன்னு எழு எழுந்திருக்க முடியும்? மன அழுத்தம். மனசுல மூட்டை மூட்டையா பாரம் இருந்தா தூக்கம் வர்றதே கஷ்டம் இல்லையா? அப்படியே தூங்குனாலும் காலையில புத்துணர்ச்சியா எழுந்திருக்க முடியாது. காலை நேர சோர்வு. சிலருக்கு காலையில எழுந்ததும் ஒருவித சோர்வு இருக்கும். இத ஸ்லீப் இனர்ஷியான்னு சொல்லுவாங்க. அதாவது மூளை இன்னும் ஸ்லீப் மோட்லயே இருக்குன்னு அர்த்தம். காலையில எழுந்ததும் இந்த உலகமே தலையில விழுந்த மாதிரி இருக்கேன்னு தோணும். அதுக்கு என்ன பண்ணலாம்? சரி, இந்த தூக்க போராட்டத்திலிருந்து வெளியே வர சில பொதுவான டிப்ஸை முதல்ல பார்ப்போம். இதெல்லாம் உங்களுக்கே அல்வா சாப்பிடுற மாதிரி தெரிஞ்சிருக்கலாம். இப்ப தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்கிட்டுமே. முதல் விஷயம், ஒரு நிலையான தூக்க அட்டவணை. தினமும் ஒரே நேரத்துல தூங்கி ஒரே நேரத்துல எழுந்திருக்குது. சனி ஞாயிறுன்னு வார இறுதி சலுகைன்னு மாத்தாதீங்க. வார நாட்கள்ல பத்து மணிக்கு தூங்கி நான்கு மணிக்கு எழுந்திருப்போம். ஆனா வார இறுதி நாட்கள்ல பன்னிரெண்டு மணிக்கு தூங்கி பத்து மணிக்கு எழுவோம். இது உங்க உடம்புக்கு குழப்பமான பாடத்தை எடுக்கும். ரெண்டாவது, தூங்கும் முன்ன மொபைல் வேண்டாமே. படுக்கிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே மொபைல், லேப்டாப், டிவி எல்லாத்தையும் அலர்ட்டா ஆஃப் பண்ணிடுங்க. அதிலிருந்து வர்ற வெளிச்சம் உங்க தூக்கத்தை கெடுத்துடும். ராத்திரி ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், நெட்ஃபிளிக்ஸ்ன்னு தூக்கத்தை கெடுக்கும் விரோதிகளை ஓரம் கட்டுங்க. மூணாவது, சீரான உணவு. ராத்திரி ரொம்ப பாரமான உணவை, அதாவது எளிதில் செரிமானமாகாத உணவுகளை சாப்பிடாதீங்க. விருந்து சாப்பிட்ட மாதிரி தூங்க போகாதீங்க. சீக்கிரமா செரிமானமாகிற உணவுகளை லேசா சாப்பிடுங்க. நாலாவது, உடற்பயிற்சி. தினமும் காலையிலேயோ மாலையிலேயோ உடற்பயிற்சி பண்ணுங்க. அது உங்களுக்கு நல்ல தூக்கத்தை கொடுக்கும். அதுக்காக ஜிம்முக்கு போய் பாடி பில்டர் ஆகணும்னு அவசியம் இல்லைங்க.
அஞ்சாவதா தூங்கும் அறை. உங்க படுக்கை அறை இருட்டு அறையாவும் அமைதி பூங்காவாவும் சில்லுன்னு குளிர்ச்சியாவும் இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. அப்புறம் அவசர உதவிக்கு ஒரு புதுமையான ஹேக். எதுவுமே ஒர்க் ஆகலன்னு கவலைப்படுறீங்களா? அப்படின்னா இந்த டிப்ஸ் உங்களுக்கு தான். இப்போ நம்ம பார்க்க போறது தான் அந்த சூப்பர் ஹேக். இது பொதுவான டிப்ஸ் இல்ல, இது ஒரு ஸ்பெஷல் டிப்ஸ். நீங்க அதிகாலையில எழுந்திருக்க முடியாம கூண்டுக்குள்ள அடைப்பட்ட கிளி மாதிரி கஷ்டப்பட்டா இதை ஒரு முறை முயற்சி பண்ணி பாருங்க. இது உங்களுக்கு ஒரு புதிய பாதையை காட்டும். அது என்ன தெரியுமா? பத்து வினாடி விதி மற்றும் நீர் சிகிச்சை. கேட்கவே வித்தியாசமா புதுசு மாதிரி இருக்கா? ஆமாங்க. இதற்கான வழிகள் என்னன்னா, ஸ்டெப் ஒன்று, அலாரத்தை படுக்கைக்கு தூரமா வைங்க. உங்க அலாரத்தை உங்க படுக்கையில இருந்து ஒரு கைக்கு எட்டும் தூரத்துல வைக்காதீங்க. அதாவது ஸ்னூஸ் பட்டனை தட்டுறதுக்கு உங்க விரல் நீளவே கூடாது. அது உங்க பெட்ரூம்லயே இருந்தாலும் எழுந்திருச்சு போய் ஆஃப் பண்ற மாதிரி கொஞ்சம் தூரமா வைங்க. இதுதான் முதல் படி. ஸ்டெப் ரெண்டு, அலாரம் அடிச்சதும் உடனே படுக்கையில எழுந்து உட்காருங்க. அலாரம் அடிச்சதும் உடனே உங்களை நீங்களே படுக்கையிலேயே உட்கார வைக்கணும். ஸ்னூஸ் பட்டனை தேடி உங்க விரல்களை விளையாட விடாதீங்க. அப்படியே உட்காந்துக்கோங்க. இது வெறும் பத்து வினாடிகள் போதும். இந்த பத்து வினாடிகள் உங்க மூளைக்கு ஒரு பவர்ஃபுல் சிக்னலை கொடுக்கும். சரி, எழுந்திருக்க போறோம், இனி தூங்குறதுக்கு சாத்தியம் இல்ல அப்படின்னு அதுவே நம்ம உடலை ப்ரிப்பேர் ஆக்கிக்கும். ஸ்டெப் மூன்று, பக்கத்திலேயே தண்ணி பாட்டில். அப்புறம் உங்க படுக்கைக்கு பக்கத்திலேயே ஒரு தண்ணீர் பாட்டில் வச்சிருங்க. அலாரம் அடிச்சு நீங்க உட்கார்ந்ததும் அந்த தண்ணீர் பாட்டிலை எடுத்து ஒரு பெரிய மிடறு தண்ணி குடிங்க. ஒரு மிடறு, ரெண்டு மிடறு, உங்க இஷ்டம். இது எப்படி வேலை செய்யுது? தூரமா இருக்கிற அலாரத்தை அணைக்க எழுந்திருக்கும் போது உங்கள் அறியாமலேயே உங்க உடம்பு அசைவுக்கு வருது. தூங்கி வழியும் கண்களுக்கு ஒரு ட்ரீட்மெண்ட் கிடைக்குது. அப்புறம் உட்கார்ந்ததும் உங்க உடம்புல இருக்கிற தூக்கம் மருண்டு போன நிலை கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். தண்ணீரின் சக்தி. தண்ணி குடிக்கும்போது அது உங்க செரிமான மண்டலத்தை ஸ்டார்ட் பண்ணி உடம்புக்கு ஒரு புத்துணர்ச்சியை கொடுக்கும். உடனே உடம்புக்குள்ள ஒரு எனர்ஜி பூஸ்ட் கிடைக்கும். இது காபி குடிச்ச எஃபெக்டை விட பெட்டரா இருக்கும். மன ரீதியான தூண்டல். நம்ம எழுந்தாச்சு, இனி தூங்குற ஐடியா வேணாம் அப்படின்ற சிக்னலை கொடுக்குது. இது ஒரு புது பழக்கத்தை உருவாக்குறதுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். சின்ன விஷயமா இருந்தாலும் சும்மா சொல்லக்கூடாது. இந்த பத்து வினாடி விதி ஒரு பெரிய மாற்றத்தை உங்களுக்குள்ள உருவாக்கும். முதல் ஒரு வாரம் போர்க்களம் மாதிரி இருக்கலாம். ஆனா அப்புறம் இதுவே உங்க பழக்கமா மாறி எளிதில் வெற்றி கனியை பறிக்க உதவும். மன ரீதியான பயிற்சிகள். இதுல இன்னொரு முக்கிய அம்சம் உங்க மனசு. உங்க மனசு மங்கலான கண்ணாடி மாதிரி இருந்ததுன்னா காலையில எழுந்திருக்கிறது கஷ்டம். அதை கொஞ்சம் பளபளன்னு வச்சுக்கோங்க. காலையில எழுந்ததும் இன்னைக்கு என்னென்ன நல்ல விஷயங்கள் செய்ய போறோம்னு ஒரு சின்ன பிளான் போடுங்க. இல்லைன்னா ஒரு நல்ல மந்திர வார்த்தையை சொல்லுங்க. உதாரணமா, இன்னைக்கு நான் ஆரோக்கியமா இருக்கேன், இன்னைக்கு நான் சந்தோஷமா இருக்கேன் அப்படின்னு.
நன்றி உணர்வு. எழுந்ததும் நீங்க கண் விழிக்கிறதுக்கு நன்றி சொல்லுங்க. உங்களுக்கு கிடைச்ச நல்ல விஷயங்கள் நினைச்சு பாருங்க. இந்த உலகமே உங்களுக்கு சொர்க்கம்னு தோணும். சூரியனை பாருங்க. ஜன்னலை திறந்து சூரிய வெளிச்சம் உங்க மேல படுற மாதிரி நின்னு ஒரு ஆழ்ந்த மூச்சை உள்ளிழுத்து வெளியே விடுங்க. சூரிய ஒளி உங்க உடம்புல மெலடோனின் உற்பத்தியை குறைச்சு குட் மார்னிங் சொல்ற மாதிரி விழிப்ப கூட்ட உதவும். புதிய நாளை வரவேற்க தயாராகுங்க. அதிகாலையில எழுந்திருப்பது வெறும் பழக்கம் இல்லைங்க. அது ஒரு புதிய அத்தியாயத்தை தொடங்குற ஒரு வாழ்க்கை முறை. நீங்க அதிகாலையில எழுந்திருக்கும் போது ஒரு நாளைக்கு கிடைக்கிற கூடுதல் நேரம் உங்க தனிப்பட்ட வளர்ச்சிக்கும் குடும்பத்துக்கும் மன அமைதிக்கும் நிறைய பயன்படும். யோசிச்சு பாருங்க, உலகம் தூங்கிக்கிட்டு இருக்கும்போது நீங்க உங்க கனவுகளை நோக்கி குதிரை மாதிரி ஓடிக்கிட்டே இருப்பீங்க. இந்த சின்ன சின்ன மாற்றங்கள் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மேஜிக்கை ஏற்படுத்தும். நாளையிலிருந்து இந்த பத்து வினாடி விதியை முயற்சி பண்ணி பாருங்க. அதிகாலையில எழுந்திருங்க, புத்துணர்ச்சியோட உங்க நாளை தொடங்குங்க. அதிகாலை சூரியன் உங்கள் வாழ்க்கைக்கான புதிய வழியை காட்டும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம SS IRAIVAZHI THEDAL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. கமெண்ட் பண்ணும்போது இடது பக்கம் ஸ்வைப் பண்ணி நம்ம வீடியோவை ஹைப் பண்ணுங்க. பார்க்கலாம் எவ்வளவு ஹைப் பாயிண்ட்ஸ் நம்ம வீடியோவுக்கு தர்றீங்கன்னு. ஒரு புது வீடியோட அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், என்றும் நலமுடன்.